தீபா, ம், இங்கே பாரு,
No.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? தங்க ஹாய் சொல்லு. வாங்க சாப்பிடலாம் சொல்லுமா. ம், போடு தீபா, பரிமாறு தீபா.
நீங்களே பரிமாறிக்கீங்க.
வா,
No.
எதுக்கு வைக்கப்படுறப்பா? வா, புது பொண்ணு மாதிரி வைக்கப்படாத, வா வந்து பரிமாறு வா.
No, no. No, no.
காட்டுப்பா, காட்டுங்க.
ம்,
ஹாய்,
வாங்க சாப்பிடலாம்.
நாங்க சாப்பிடலாம்.
அம்மா எடுத்து வைக்க மாட்டேங்கிறா, அம்மா வைக்கப்படுறா சொல்லுமா.
அம்மா ஒர்க்கு பார்த்தா.
ம்,
ஹாய். காட்டு.
எடுத்து வை தீபா. சரி, சாப்பாடு எடுத்து வச்சுட்டே இல்லை, பரிமாறு வா தீபா.
நீங்களே பரிமாறிக்கோங்க. அம்மா! கோ!
என்னாச்சு? ஒன்றும் குத்தாது வா.
நான் பரிமாறல, போங்க.
ஓ ஓய், நடிக்காதடி. அம்மா நடிக்கிறா இல்லையாம்மா? தீபா பரிமாறு தீபா. சரி, என்ன ஸ்பெஷல்னு மட்டும் சொல்லு. இப்படிதான் நண்பர்களே, கல்யாணம் முடிச்சாலே இப்படிதான், எதுக்கு சண்டை இழுக்குவாளுங்கன்னே தெரியாது. சரி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் நாமளே பார்த்துடலாமா? இது என்ன? வெண்டைக்காய் பொரியல். இது
ஹாய். அப்பா வெளியே.
கீரை பொரியல், ரசம், தக்காளி ரசம், சாப்பாடு. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, நாங்கள் ரெகுலராக வீடியோ போடுறோம். தங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லு. தீபா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம் ம் அப்புறம்
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா பெல் ஐக்கன் கிளிக், அப்பதான் உங்களுக்கு எங்கள் சேனல் உடனடியாக கிடைக்கும்.
ம்
<laughs>
ம்.